அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட ஒரு இடத்துல நிக்கிற நேரம் ஒரு நல்ல துடிப்பான ஒரு வாலிபர், உடம்புல சக்தி உள்ள நல்ல ஒரு வாலிபர் அவங்கள கடந்து போறார். இவரை பார்த்த சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இவர் வியாபாரத்துக்கு போறாரு, இவரெல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, அல்லாஹுடைய பாதையில யுத்தத்துக்காக போனா எப்படி இருக்கும், எவ்வளவு பொறுமதியான ஒரு ஆள் இவர் என்று சொன்னாங்க. இதை கேட்டு அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் அவருடைய சின்ன குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க, அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய இவர் வியாபாரம் செய்ய போறதாக இருந்தால் ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், இவரும் அல்லாஹுடைய பாதையில தான் இருக்கிறார். வயது முதிர்ந்த பெற்றோரை கவனிக்கிறதுக்கு, அவங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு இவர் வியாபாரத்துக்கு போவதாக இருந்தால் ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், இவரும் அல்லாஹுடைய பாதையில இருக்கிறார். யாருக்கிட்டையும் கேட்க கூடாது, எந்த தேவைகளை நானே பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவர் வியாபாரத்துல போனா ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், இவரும் அல்லாஹுடைய பாதையில போறார். பெருமைக்காக சொத்து செல்வங்களை சேகரிக்கணும், அதிகரிக்கணும், ஆடம்பர வாழ்க்கை வாழணும் என்ற நீயத்துல இவர் வியாபாரத்துக்கு போனா ஃபஹுவ ஃபீ சபீலி ஷைத்தான், இவர் ஷைத்தானுடைய பாதையில போறாருன்னு சொன்னார். அன்பான சகோதரர்களே, குர்ஆனுடைய ஒரு ஆயத்து இருக்கு, وَآخَرُونَ يَضْرِبُونَ فِي الْأَرْضِ يَبْتَغُونَ مِنْ فَضْلِ اللَّهِ وَآخَرُونَ يُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இரவுடைய வணக்கத்தை சின்ன சின்ன சூறாக்களை ஓதி தொழ சொன்னான். அதுக்கு காரணம் சொல்லும் போது, இரவு தொழுகையில கலந்து கொள்ளக்கூடிய சில மக்கள் பகலுடைய நேரம் வியாபாரத்துக்கு போறவங்க இருக்கிறாங்க, அல்லாஹுடைய பாதையில ஜிஹாத் செய்ய போறவங்க இருக்கிறாங்க என்று அந்த வியாபாரிகளுக்காக தொழுகையை கூட, தொழுகையுடைய அந்த அந்த சூறாக்களை கூட சின்ன சூறாக்களை ஓதுங்கன்னு சொன்னாங்க. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எனக்கு உலகத்துல அல்லாஹுடைய பாதையில பெய்த்து மௌத்தா போறதுக்கு பிறகு ஆக விருப்பமான ஒரு மௌத்தண்டா அல்லாஹுடைய, அதாவது வியாபாரத்துல போய்த்து மௌத்தா போறது. ஷஹீதாக மௌத்தா போறதுக்கு பிறகு ஆக விருப்பம் வியாபாரத்துல போய்த்து மௌத்தா போறது. காரணம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல வியாபாரத்துக்கு போறதையும் அல்லாஹுடைய பாதையில ஜிஹாதுக்கு போறதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பை அல்லாஹு தாலா இந்த விஷயங்கள்ல யாரெல்லாம் தொழில்கள்ல ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். அன்பான சகோதரர்களே, உலகத்துல செய்யக்கூடிய எல்லா தொழில்களும் அது கௌரவமானதுதான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சரித்திரம் சொல்லுது, இவங்க ஒரு விவசாயியாக இருந்தான். விவசாயம் செய்யறதும் ஒரு கேவலமான தொழில் இல்லை, அதுவும் கண்ணியமான ஒரு தொழில். ஹதீஸ்ல வருது, ஒரு ஒரு கண்ட நாட்டி அதன் மூலமாக வரக்கூடிய பழங்கள் யாரெல்லாம் சாப்பிடுறாங்களோ அந்த கூலி, சதக்காவுடைய கூலி கிடைக்கும் அதை நாட்டினவர்.
சில நபிமார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தச்சனாக இருந்திருக்கிறார், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு டைலராக இருந்திருக்கிறார், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஊர் கடந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு பத்து வருஷம் கூலி வேலை செஞ்சுக்கிறான். அவனோட வேலை என்ன? ஆடுகளை மேய்க்கிறது. எல்லாருக்கும் மேல அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண் கிட்ட கூலி வேலை செஞ்சிருக்கிறான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட வேலை செஞ்சிருக்கிறான், ஆடுகளை மேய்ச்சிருக்கிறான். எனவே எந்த தொழிலாக இருந்தாலும் மார்க்கத்துல அதுக்கு வழிகாட்டல் இருக்குது. எல்லாமே நல்ல புகழப்பட வேண்டிய தொழில் தான், எல்லாமே சிறந்த தொழில்கள் தான். எந்த தொழில்களுக்கு இடையிலையும் ஏற்றத்தாழ்வில் ஆக சிறந்த சஹாபி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்றண்ட சாப்பாடுக்கு, அன்றைய நாளுடைய சாப்பாடை சாப்பிடுறதுக்கு ஒரு யகூதி கிட்ட போயிட்டு எத்தனையோ தடவை கூலி வேலை செஞ்சுக்கிறான். எனவே கூலி வேலை செய்யறதுன்றது அது ஒரு தாழ்ந்த மனப்பான்போட செய்ய வேண்டியது இல்லை. இந்த தொழிலை விட இந்த தொழில் பெருசு, முதலாளியாக இருந்தால் தான் கண்ணியம், தொழிலாளியாக இருந்தால் கண்ணியம் இல்லை என்றது இல்லை. கண்ணியம் இருக்குது, கேவலம் இருக்குது, செய்யற தொழில் அல்ல, செய்யற முறையில. முதலாளியாக இருந்தாலும் அவர் நீதமாக நடக்காட்டி அவர் ஒரு கேவலமான தொழிலை செய்கிறார், அவர் ஒரு ஹராமான தொழிலை செய்கிறார். தொழிலாளியாக இருந்தாலும் இவர் இவருடைய பாட்டை சரியா செஞ்சா அந்த முதலாளியை விட அல்லாஹுடைய பார்வையில கண்ணியமானவர். என்ன அன்பான சகோதரர்களே, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் வருமானம் ஹலாலாக வருதா அது கண்ணியமான தொழில். அந்த அடிப்படையில எங்களை இந்த சமகாலத்துல உள்ள ஆக முக்கியமாக நாங்க ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், வியாபாரம் தொழில்கள் என்று வார நேரம் ரெண்டு விதமான அமைப்பு இருக்கு. ஒன்று முதலாளிமார், இன்னொன்று அவங்கள்ட்ட வேலை செய்யக்கூடிய. ஒருவர் முதலாளியாக இருந்தால் பெரும்பாலும் அதிகமான இடங்கள்ல சுய தொழில் செய்யக்கூடிய மக்கள் குறவு. ஒரு பஜார் எடுத்தா முதலாளிமார் இருப்பாங்க, அவங்க கிட்ட வேலை செய்யக்கூடிய மக்கள் இருப்பாங்க. ஒருவர் முதலாளியாக இருந்தால் அவருடைய பாட்டை அவர் எப்படி சரியா செய்யறது, மார்க்கம் அவருக்கு என்ன வழிகாட்டுது, ஒரு முதலாளி அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய அதாவது தொழிலாளியோட எந்த அமைப்புல நடக்கவே. ஆக முக்கியமான விஷயம் என்னண்டா, ஒவ்வொரு தொழிலாளிகிட்டையும் அதாவது ஒவ்வொரு முதலாளிகிட்டையும் பொஸ்மார்கிட்டையும் வர வேண்டிய தன்மை பணிவான தன்மை வர வேண்டும். எங்கள்கிட்ட ஒருத்தர் வேலை செய்யறாரு, நாங்க சம்பளம் கொடுக்கிறோம் என்றதுக்காக வேண்டி அவர் எங்கட அடிமை இல்லை.
நாங்க நினைச்ச மாதிரி அவரோட நடக்க இயலாது, நாங்க நினைச்ச பேச்செல்லாம் அவருக்கு பேச இயலாது. உண்மையான ஒரு முதலாளி அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய மக்களோட பணிவோட நடக்கும், மிச்சம் கண்ணியமாக நடத்தும், பணிவாக பேசணும். குர்ஆன் சொல்றது, நாங்க தான் இந்த மக்களுக்கு மத்தியில நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷதஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வரஃபஅனா பஅதஹும் ஃபௌக பஅத். இந்த மக்களுடைய வாழ்க்கையை நாங்க தான் பிரிச்சிருக்கிறோம். சிலவங்க பணக்காரர், சிலவங்க முதலாளி, சிலவங்க வேலை செய்யக்கூடியவங்க, சிலவங்க ஏழை. இதை நாங்க தான் முடிவு செஞ்சோம். மக்களுக்கு மத்தியில அந்தஸ்துகளையும் நாங்க தான் பிரிச்சோம். எல்லாரும் முதலாளியாக இருந்தா யாரு வேலை செய்யறது? எல்லாருமே வேலை செய்யக்கூடிய மக்கள் தான் யாரு முதலாளி? எனவே இந்த ரெண்டு துறத்தாரையும் அல்லாஹ் தான் உருவாக்கி இருக்கிறார். இந்த ரெண்டு பேரையும் அல்லாஹ் தான் உருவாக்கிக்கிறார். எனவே இந்த முதலாளிமார் அவங்கள்ட்ட யாரெல்லாம் வேலை செய்யறாங்களோ இவங்களோட பணிவாக நடக்கணும், கண்ணியமாக பேசணும், அவங்களோட அந்தஸ்துகளையும் அவங்களுக்கு கொடுக்கணும். இதுக்கு ஆக பெரிய உதாரணம் தான் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பத்து வருஷம் வேலை செஞ்சுக்கிறேன். அதுல ஒரு நாள் கூட அல்லாஹுடைய ரசூல் எனக்கு கண்ணியம் இல்லாம நடக்கல, என்னோட கண்ணியமாக தான் பேசுவான். சீ என்ற வார்த்தையை கூட அல்லாஹுடைய நபி எனக்கு சொல்லல என்றான். அன்பான சகோதரர்களே, எங்கள்கிட்ட வேலை செய்யறவங்களும் இந்த உணர்வு அவங்கள்ட்டையும் வரணும். நாங்க பேசுற நேரம் சில நேரம் சில பொஸ்மார் இருப்பாங்க, அவங்க சிரிக்கிறதே இல்லை, அவங்க நளினமாக சொஃப்டாக நடந்ததே இல்லை. சொஃப்டாக நளினமாக நடந்து சாதிக்க இயலாத விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. ஹதீஸ் சொல்லுது, யாருக்கு அந்த தன்மை இல்லையோ, நளினமாக நடக்கக்கூடிய தன்மை யாருக்கு இல்லையோ, எல்லா விதமான ஹைறுகளையும் அவர் இழக்கப்பட்டார், அவருக்கு நலவுகளே கிடைக்காது. எனவே அந்த தன்மையோட இரக்கத்தோட கண்ணியமாக பேசி இவருக்கு சாதிக்க இயலாத விஷயம் வேற எந்த ஒன்றுமே இல்லைன்றதை குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கு. அன்பான சகோதரர்களே, இது போல ஆக முக்கியமான ஒரு விஷயம்தான் ஒவ்வொரு முதலாளியும் ஆக கவனம் எடுக்க வேண்டிய ஒரு இடம். அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க, உங்கள்கிட்ட யாரு வேலை செய்யறாங்களோ அவங்களோட அந்த வேர்வை தாய முன்னால அவங்களுடைய சம்பளங்களை கொடுத்துருங்க, அதுக்கு கால தாமதம் போடாதீங்க, அதுல அதுல எந்த விதமான தரக்குறைவுகளும் செய்யாதீங்க என்றதை அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். ஒருத்தர் எங்கள்கிட்ட எப்ப வேலை செய்யறாங்களோ, எப்ப வேலை செஞ்சு அவருடைய கால நேரம் முடியுதோ, இப்ப அவருக்கு கொடுக்க வேண்டிய கூலிக்கே இது பொஸ்ஸுடைய கடனாக மாறும்.
அது அவருக்கு கொடுக்கிற வரைக்கும் இவர் ஒரு கடனாளியாகவே இருக்கிறார். அதோடு இவருக்கு மௌத்து வரும் என்றா அல்லாஹ் கிட்ட ஒரு கடனாளியாக இவர் மாறுவார். எனவேதான் அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க, ஒருத்தர் உங்கள்கிட்ட வேலை செஞ்சா அவருடைய வேர்வை காய முன்னால அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஹக்கை நீங்க கொடுத்துருங்க. ஒரு மாசம் வேலைக்கு எடுத்திக்கிறோம், ஒரு மாசம் வேலைக்கு முப்பதாம் தேதி சம்பளம் டேட்டுண்டா நாங்க ஒன்னாம் தேதி வரைக்கும் அதை இழுக்கவும் கூடாது. முப்பதாவது நாள் முடிகிறதோட அவர் வீட்டுக்கு போகணும், அவருடைய சம்பளத்தை எடுத்தவராக. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் சொல்றான், மூணு பேர் இருக்கிறான். இந்த மூணு பேர் அவங்களுக்கு எதிராக நான் சாட்சியாளனாக இருப்பேன், அவங்களுக்கு எதிராக நான் வாதாடுவேன். அந்த மூணு பேர் யாருண்டாலும் ஒருத்தர் சொன்னாங்க, ஒருத்தர் இருந்து சம்பூர்ணமா ஒருத்தர் வேலையை வாங்குறார், நிரப்பமா வேலையை வாங்குறார், ஆனா அவருக்குரிய கூலியை சரியாக அவர் கொடுக்கல. சிலவங்க அப்படிதான், சில நேரம் வேலை செய்யறவங்கள்ட்ட நல்ல நிரப்பமாகவே வேலையை வாங்கிக் கொள்வான். ஆனா இவர் லாபம் நினைக்கிறது அவருக்கு கூலியை கொடுக்க போகல, எந்த அளவுக்கு குறைச்சு கொடுக்க இயலுமோ அந்த அளவுக்கு கொடுக்கிறது தான் லாபம் நினைக்கிறார். அன்பான சகோதரர்களே, இவங்களுக்கு பயங்கரமான எச்சரிக்கை இருக்குது. கியாமத்துல இவர்களுக்கு எதிராக அல்லாஹ் நிற்பான், இவர்களுக்கு எதிராக வாதாடக்கூடியது அல்லாஹ். அந்த ஒரு பயம் ஒவ்வொரு முதலாளிக்கும் வரவே. ஒவ்வொருத்தரும் இதை மிச்சம் கண்காணிப்பாக இருக்க வேணும். அவர் செய்யக்கூடிய வேலைக்குரிய சரியான கூலி, அவருடைய வேலைக்குரிய தகுதியான கூலி, அதை இவர் கொடுத்தாதான் அல்லாஹ் இவருக்கு தப்பலாம்.